பள்ளி மாணவர்களை சுயமரியாதையுடன் நடத்த வேண்டும் என தலைமை ஆசிரியருக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் அறிவுரை வழங்கினார். viluppuram மாவட்டம் கோலியனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதிப்பீட்டுக் குழு தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாக்கோட்டை அன்பழகன் தலைமையிலான மதிப்பீட்டுக் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சுயமரியாதை இல்லாமல் மாணவர்கள் ஏன் காலணிகளை வகுப்பறைக்கு வெளியே விட வேண்டும் என தலைமை ஆசிரியரிடம் அவர் கேள்வி எழுப்பினார்.
செருப்பு போட்டு சுயமரியாதை எல்லாம் பண்றீங்க. சுயமரியாதை இல்லாம பிள்ளைங்க செருப்பு வெளியில போட்டு நீங்க மட்டும் செருப்பு போட்டுறீங்களா? வெளியில பாருங்க, எல்லா பிள்ளைங்க செருப்பு வெளியில இருக்குது. இதை மாதிரி கன்னியாகுமரியில இருந்துச்சு. நான் மோட்டருக்கு தான் உள்ள வர சொன்னேன்.
சரி.
எதுக்காக செருப்பு வெளியில போட்டு வருது? எப்படி எப்படி எதுக்கு இவ்வளவு பேர் இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் வந்து இன்னும் சுயமரியாதை இல்லாம செருப்பை வெளியில போட்டு வான்னா எப்படிங்க அது?
இல்ல சார், அவங்க அந்த அசுத்தமாயிட்டேன்னு நினைக்கிறாங்க. அதனால சொல்றேன்.
சார், அசுத்தமான கூட்டுங்க, அசுத்தமான கூட்டுங்க, கூட்ட சொல்லுங்க.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.